வணக்கம். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன மசோதா நேற்று இரவே சட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் தமிழக அரசுக்கு உள்ளது. இந்த மசோதா நேற்று இரவு சட்டமாக மாறிய நிலையில் அடுத்த கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துணைவேந்தர்களை விரைவில் நியமிப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் ரவி நிறுத்தி வைத்த மற்றும் திருப்பி அனுப்பிய மசோதாக்களும் ஒப்புதல் அளித்ததாக கொள்ளப்படும். 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்ததாக கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் ஆளுநர் அனுப்பிய மசோதாக்கள் மீதான ஜனாதிபதியின் நடவடிக்கையும் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவின் மூலம் பல்கலைக்கழகங்களின் வேந்தரானார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா உட்பட 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பதால் ஆளுநருக்கு பதிலாக மாநிலத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் இனி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவார். இந்த மசோதா நேற்று இரவு சட்டமாக மாறிய நிலையில் அடுத்த துணை வேந்தர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நியமிப்பார். பல பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்கள் இல்லை. இன்னும் சில பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்கள் திமுகவின் கொள்கைக்கு எதிரான வலதுசாரி கொள்கை கொண்டவர்கள், இன்னும் சிலர் வேறு மாநிலத்தவர். இதையெல்லாம் சரி செய்யும் விதமாக புதிய துணை வேந்தர்களை நியமிக்கும் முடிவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் எடுக்க உள்ளார். அதன்படி புதிய துணை வேந்தர்களை நியமிப்பது பற்றி வரும் நாட்களில் அடுத்தடுத்த அறிவிப்புகளை வெளியிடுவார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் ஆளும் திமுக தரப்பிற்கும் பல்வேறு விவகாரத்தில் கடுமையான மோதல் நிலவி வருகிறது. தொடக்கத்தில் நீட் விலக்கு மசோதாவை ஆளுநர் ஆர் என் ரவி ஏற்றுக்கொள்ளாதது இரண்டு தரப்பு மோதலுக்கும் முக்கிய காரணமாக அமைந்தது. அதேபோல் 10க்கும் மேற்பட்ட மசோதாக்களை ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு இருந்ததும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வந்தது. முக்கியமாக பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் நியமனத்திலும் ஆளுநர் ரவி மற்றும் தமிழ்நாடு அரசு இடையே மோதல் நிலவி வந்தது. பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றியுள்ளது. ஆனால் இதை ஆளுநர் ஆர் என் ரவி இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மசோதாவை அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பவும் இல்லை. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்துள்ளது. இந்த தீர்ப்பை திமுகவினர் தற்போது கொண்டாடி வருகிறார்கள்.